வணக்கம் மக்களே, welcome to Deenan loves Myu YouTube channel. இன்னைக்கு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் சித்தி வீட்டுக்கு போகிறோம். எங்கள் சித்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுடைய தங்கச்சி, வியாசர்பாடி அவங்க இருக்கிற இடம், சரிங்களா? அங்கேருந்து அதான் அங்கே தான் போகிறோம். நாளைக்கு வந்து அவங்க சர்ச்சு ஒன்று வச்சு நடத்துகிறாங்க. அந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா திருவிருந்துன்னு சொல்லிட்டு அன்னதானம் போடுறாங்க. அது வந்து நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அந்த அன்னதானத்துக்கு வந்து வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதுக்கு தான் போகிறோமே. அங்கே வந்து நிறைய ஃபன்லாம் இருக்கும், சரிங்களா? அது எல்லாமே வந்து நான் ஒரு பிளாகாகவே எடுக்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து அந்த திருவிருந்து முடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு 5-10 கிலோமீட்டர் இருக்குமா மாதவரம், அது எக்ஸாக்டாக தெரியல. அங்கே பக்கத்துல தான் மாதவரம், அங்கே தான் வந்து இவங்க அம்மா வீடு. அங்கேயும் வந்து எங்களை வர சொல்லியிருக்காங்க, விருந்துக்கு கூப்பிட்டுக்கிறாங்க போல, சரிங்களா? இதை முடிச்சுட்டு இன்னைக்கு சண்டே, இது எனக்கு வந்து சாட்டர்டே சனிக்கிழமை. அநேகமாக வந்து நாளைக்கு வந்து அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அப்படியே நாளைக்கு கிளம்புவோம். அதான் அதையும் வந்து ஒரு விளாகாக எடுக்கிறோம். மேபி 2 விளாக் எடுக்க போகிறோம், சரிங்களா? எங்கள் சித்தி வீட்டில் ஒன்று, இவங்க அம்மா வீட்டில் ஒன்று. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
நல்லா இல்லை, எதுல நைட்டு இருக்குதா? ஏய், கேமரா எடுக்கும் உஷாரா பாரு.
அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
அம்மா போயிட்டு வரேன், சரியா?
போயிட்டு வா, போயிட்டு வா, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
அங்கே போயிட்டு மீட் பண்ணுறோம். எங்கள் இது அப்படியே டிவியில் பாரு.
ஓகே.
சரியா மக்களே, இதோட வந்து வியாசர்பாடியில் பார்க்கலாம், ஓகேங்களா? நன்றி, நன்றி சொல்லுங்க.
நன்றி, பாய்.
பாய்.
அப்பா இல்ல, அப்பா இல்ல.
மாமா எங்க? மாமா எங்க?
மாமா எங்க? ஆதி
மாமா, மாமா.
மாமா கூப்பிடு, மாமா கூப்பிடு.
ஆதியா மாமா கூப்பிடு. தீனு மாமா கூப்பிடு, தீனு மாமா. இங்க பார்.
அங்க திவ்யா மாதிரி.
இங்க பார், இங்க பார். ஓட்டலாமா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு. மாமா சொல்லு.
ஹாய் மக்களே, welcome back to Deenan loves Myu YouTube channel. இன்னைக்கு வீடியோ சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, எங்கள் மம்மி வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வியாசார்படிக்கு வந்துட்டோம், சரிங்களா? அந்த நான் வந்த வீடியோ வந்து எங்களால் எடுக்க முடியல. நான் வந்து ஆட்டோவில் வரும்போது சரியான டயர்டு. நேற்று நைட்டு வீடியோ எடிட் பண்ணியிருந்தேங்க, அப்போ வந்து தூங்கவே இல்லை. அதனால என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆட்டோவில் வரும்போது நல்லா தூங்கிட்டேன். தூங்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் பேசினு இருந்தேனே. அதுக்கப்புறமா எங்கள் அக்கா வீட்டில் போயிட்டு நான் தூங்கினோடனே இந்த அம்மா தூங்கிட்டு இருக்கிறாங்க.
மீன் சொன்ன எடுத்துக்கு தான் நம்ம பசி எடுத்துக்கிச்சு. அதான் வந்து பார்த்தா டேடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காரு போல. டேடி, என்ன நல்லா நாங்கள் வந்திருக்கோம்னா நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க.
நீங்கள் வந்து மதியானம் வருவேன்னு சொல்லிட்டு கீரை குழம்பு,
அப்படியே கட் பண்ண டேடி கொஞ்சம் சவுண்ட் ஏற்றுங்க.
நீங்கள் மதியானம் வருவேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கீரை குழம்பு, அப்பளம்,
ஆ
சிக்கன்
முட்டை வறுத்து வச்சுருந்தோம்.
ஆ ஆ
மதியானம் நீங்கள் லேட்டாக தான் வந்தீங்க. அதனால் நான் வேலைக்கு போயிட்டு மதியானம் சாப்பாடு டைமிங் உங்களை வந்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, திருப்பி நான் வேலைக்கு போயிட்டு உடனே இது மாதிரி அவன் வந்துட்டான், நைட்டுக்கு ஏதாவது சாப்பாடு செய்யணும் அப்படின்னு வீட்டில் சொன்ன உடனே என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ரெட்ஹில்ஸு
ஆ
நேற்று
பக்கத்தில் இருக்கிறான்.
ஆ
அவங்ககிட்ட ஜிலேபி மீன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்னு சொன்னோடனே அவன் பிடிச்சி வர ஆரம்பிச்சுட்டான்.
ஆ
8 மணிக்கெல்லாம் எடுத்துன்னு வரேன்னு சொல்லிட்டான். சரி இருடா, எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேலை இருக்குதுடா, முடிச்சுட்டு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு வீட்டில் வந்து கொடுத்துட்டு போடான்னா வீட்டில் வந்து அவன் கொடுத்துட்டு போயிட்டுக்கிறான்.
இப்போலாம்
இப்போ நான் வேலையிலேருந்து ரொம்ப டயர்டாக வந்து இன்னும் குளிக்க கூட இல்லை பார், ட்ரெஸ்ஸெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. ஆனால் பசி ரொம்ப இருக்குது, நீ சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்பெஷலாக வந்து இப்போ நான் வந்து ஸ்டார்ட்
ஆ சரி. ஆ ஆ
இப்போதைக்கு நைட்டு
பண்ணும்போது சொன்னேன், அவனுக்கு முட்டை குழம்புனா நிறைய பிடிக்கும், இடியாப்பம் ரெடி பண்ணிடுங்கன்னா.
ஆ ஆ
இடியாப்பம் வந்து கடையில் தான் வேசர்படியில் தான் வாங்கணும்.
ஆ
அது இடியாப்பம் வாங்கிட்டான். அப்புறம் காலையில் மத்தியானம் வச்சு அப்பளம் இருக்குது, கீரை குழம்பு இருக்குது,
ஆ
சிக்கன் குழம்பு
சிக்கனு அவனுக்கு தனியாக கொஞ்சோண்டு சிக்கன் வந்து ஒரு 200 கிராம் வாங்கி அவனுக்கு தனியாக பண்ணி வச்சோம்.
ஆ
இப்போ இதுதான் அவங்களுக்கு ஸ்பெஷல்.
ஆ
மீன் வறுக்கணும். அது
இப்போ வந்து நாங்கள் ரெண்டு இதெல்லாம் நைட்டு டின்னர் நைட் சாப்பாடு முடிச்சுட்டு
சரி, நாளைக்கு அந்த திருவிருந்துக்கு அதெல்லாம் ரெடி பண்ணீங்களா? எல்லாம் வாங்கி வந்துட்டீங்களா?
அதுக்கு
எதுவுமே தெரியல.
எல்லாம் இருக்குது,
இல்லை நான் இப்போ வேலையிலேருந்து
ஆ
எல்லாம் வாங்கி
வரும்போதே வந்து வியாசர்பாடி மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு 25 பேருக்கு சாப்பாடு போடணும்.
ஆ ஆ
அந்த இயேசு சுகம் அளிக்கிறார் சபை நம்ம வீட்டில் எதிரில் இருக்குது.
ஆ
அவங்களுக்கு நாளைக்கு காலையில் திருவிருந்து கோவில் அதில் சர்ச்சில்.
ஆ
அப்போ அந்த திருவிருந்து நடந்து முடிஞ்ச உடனேயும் நாங்கள் சாப்பாடு ஆயத்தம் பண்ணுவோம். அது காலையில் ஒரு 6 மணிக்கெலாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது தீனன் வந்துக்கிறான், சேனல் ஏதோ திறந்துக்கிறான்னு.
ம் ஆ
சரிப்பா நீ ஐயாண்ட சொல்லி
யூடியூப் சேனல்
ம்
அந்த யூடியூப் சேனலில் இருந்துடும், அதை கூட போடுங்க அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டான்.
ம்
இப்போ நாளைக்கு காலையில் 6 மணிக்கு அதை ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ சாப்பிட்டு நைட்டு இப்போ அங்கே ஜிலேபி மீன் பிடிச்சின்னு வந்தாங்களே அதை ஆயணும்.
ஆ
11 மணிக்கு அது ஒரு டின்னர் சொல்லு.
அதான் மக்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜிலேபி மீனை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்களாம். அதை வந்து நம்ம ஆஞ்சிட்டு அதை வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு இப்போ செய்ய போறீங்களா நாளைக்கு? அது
ஆமாம், இப்போ நைட்டு
இப்போ செஞ்சு நைட்டு
இப்போ நைட்டுக்கு செய்ய
செய்து
11 மணிக்கு சாப்பிடணும்.
போறீங்களா?
வறுத்துருவோம்.
ஆ
வறுத்துட்டு இப்போ ஒரு 11 மணிக்கு நீ என்ன தூங்க போகிற, நல்லா சாப்பிட்டு
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
இன்னைக்கு அதுவும் சாப்பிடணும்.
அதை அப்படியே ரசமாக வச்சிருவாங்க.
ஆ
மீன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கு நாளைக்கு காலையில் வந்து சர்ச்சி வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 12 மணி மத்தியானம் 12 மணிக்கு அதுக்கு அந்த காலையில் சர்ச்சைக்கு சாப்பாடுலாம் போட்டுறோம்ல, அப்போ போட்டு வந்த உடனே அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வறுத்துட்டு
அழகாக நம்ம இன்னைக்கு விடிய விடிய நம்ம வந்து
இப்போ காலையில் எத்தனை மணிக்கு எழுந்துச்சிக்கணும்?
அது நான் காலையில் நம்ம 6 மணிக்கு வந்துடுவேன். எப்போ வா
6 மணி உட்காந்துட்டா சாமி.
6 மணி.
மாதம் மாதம் திருவிருந்து ஆராதனைக்கு எங்கள் வீட்டில் தான் சாப்பாடு போடுறோம். ஏன்னா திருவிருந்து அன்னைக்கு அவங்க அவங்க வீட்டில் சாப்பிட்றதுக்கு, சமையல்லாம் செய்து சாப்பிட்றதுக்கு லேட் ஆகும்ல.
ஆட்டுக்கறி.
அதனால் வந்து நாங்கள் செய்து போட்டு அது காலையில் வந்து என்னென்ன செய்கிறோன்னு சொல்லிட்டு காலையில் சொல்கிறேன். இப்போ சரியான பசி. இப்போ ஆமாம்.
இப்ப சாப்பிடணும். என் புள்ளையா இன்னும் சாப்பிட்டாதான் இருக்கிறாங்க. என் மரும் புள்ளையா, என் மருமகனும், என் புள்ளையா வந்துக்கிறாங்க.
நாங்கள் வந்து செம டயர்டில் தூங்கிட்டேன். அதனால் வந்து எதுவும் சாப்பிடவே முடியல.
என் மருமகனும் சாப்பிடவே இல்லை.
வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா அதுவும் எடுக்க முடியல.
அதனால இப்பதான் சாப்பிட போறாங்க.
உங்கள்கிட்ட எடுக்கணுமே. சரி மக்களே, எங்களுக்கு டைம் இருந்தால் அந்த ஜிலேபி மீன் அந்த வீடியோ ரெடி பண்ணிட்டு அதையும் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம், சரிங்களா?
சர்ப்ரைஸ். நாங்க போடுறோம்.
மறக்காம வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, Deenan loves Myu YouTube சேனலுக்கு.
ஆமா, எலும்பு. ஆமா, எலும்பு. தள்ளு தள்ளு தள்ளு. ஏய்.
பாரு, என்ன பாரு, நீ அங்கேயே பார்க்காத, மீனையே பார்க்காத, என்ன பாரு.
போன பாரு.
ஆ, இரு.
இப்போதான் சாப்பிட்டு முடித்தேன் நான் தீன் எல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டில் மீன் ஆயுமா அப்படின்னா ஆஞ்சி வைங்க அப்படின்னு சொன்னால் ஆஞ்சி வைக்க மாட்டேன்ட்டாங்க. நானும் வேலை செய்து வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி நம்ம வீட்டுக்கு நம்ம தானே செய்தாகணும். அதனால நானும் என் பேத்தி வந்து எடுத்து எடுத்து கொடுத்துக்கோம் ஒன்று ஒன்றா. நான் ஒவ்வொன்றா ஆய போகிறேன், நீங்கள் பாருங்கள். அதுதான் மீன் முள்ளை வந்து இப்படி கட் பண்ணுறதுக்கு சிசர் நான் தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து ரெட் ஹில்ஸில் வந்து பிடிச்சின்னு வந்தாங்க. இது பிடிச்சின்னு வந்து ஒரு 6 மணி அது மாதிரி டைமில் பிடிச்சி வீட்டில் எடுத்துன்னு வந்து கொடுக்கும்போது நைட்டு 8 மணி ஆயிடுச்சு. அப்போ தான் நான் வந்தேன். வேலையிலேருந்து போயிட்டு வந்த உடனே என்ன பண்ணுறது, கஷ்டமாக தான் இருக்குது. இந்த வேலை செய்துன்னு தான் இருக்கணும். தம்பிக்கு இந்த மீன் நல்லா பிடிக்கும். இது வந்து கொஞ்சம் நிதானமாக ஆயிடும், இல்லைன்னா நம்ம கை விரலுக்கெல்லாம் ரொம்ப ஆபத்தாயிடும். அதனால தான் நான் இந்த சிசர்லாம் வீட்லேயே வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த திடீர்னு ஏதாவது சர்ச்சைக்கு கூட இப்படி தான் வேலை செய்வேன், மீன்லாம் கட் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் விரல்லாம் பத்திரமா பண்ணி செய்யணும். அது பாருங்க, இந்த பாருங்க, இந்த வாலை வந்து அப்படி லைட்டாக கட் பண்ணி விட்டா போதும். இப்போ வந்து அது மேலே இருக்கிற பெறால்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு தான் நம்ம இது பண்ணணும். பாருங்க, பெறால் வந்து இப்படி எடுக்கணும். பார்த்தீங்களா, பெறால்லாம் வந்து மேலெல்லாம் தெரிக்கும். அதனால தான் வேலை செஞ்சுட்டு வந்து இன்னும் நான் குளிக்க கூட இல்லை. நானும் தீனும் எல்லாம் கும்பலாக உட்காந்து சாப்பிட்டு பேத்தி கீத்தி எல்லாத்தையும் கொஞ்சிட்டு இப்போ மீன் ஆகணும். இப்போ மணி ஒரு 11 இருக்கும்.
இப்போ இது 11:30 அப்படி ஆகுது மணி. அப்படி டைம் இருந்தா கூட ரிஸ்க் எடுத்து இதை சீக்கிரமா செய்து அவனுக்கு நைட்டு சாப்பாடு கொடுக்கலான்னு பார்த்தேன். என்ன பண்றது, இப்போ வந்து கீரை குழம்பு மத்தியானம் வச்சு கீரை குழம்பு இருக்குது. தீனுக்கிட்ட கேட்டேன், அவன் என்ன சொல்றான், இல்லப்பா எனக்கு கொடுங்க, எனக்கு வறுத்து கொடுங்க, நான் சாப்பிட்றேன் நிக்கிறான். சரி இருந்தாலும் பரவாயில்ல, 12 மணி ஆனாலும் நான் சாப்பிட்டுறேன் அப்படின்னுக்கிறான். எப்படியோ 1 மணி ஆயிடும் சாப்பிட்றதுக்கு, என்ன பண்றது?
கேமரா பார்த்துங்க.
அது 1 மணி அப்படி ஆயிடும், 1:30 இது மாதிரி டைம் ஆயிடும். என்ன பண்றது,
இல்ல கேமரா பார்த்தா
நம்ம புள்ளைங்க சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுது. இந்த பாருங்க, இதுதான் ஏரி மீன். ஆனா ரொம்ப கசப்பா இருக்கும். இதெல்லாம் பார்த்து கிளீனா எடுத்துடணும். எடுத்துட்டா தான் அது நல்லா பசங்க சாப்பிடும். ஆனா நல்லா ஜிலேபி இது. இதை வந்து இந்த பரால வந்து நல்லா பிச்சு பொறுமையா, ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதை நல்லா இப்படி பிச்சு அதெல்லாம் எடுக்கணும். எனக்கு தெரியாது, இருந்தாலும் வீட்டுக்கோசம் சின்ன சின்ன மீன் ஆஞ்சிருவேன். இது மாதிரி மீனுங்க கொஞ்சம் ஆயிரது கொஞ்சம் கஷ்டம்தான், என்ன பண்றது. பார்த்தீங்களா, இந்த மீன் இந்த பிறால பிடிச்சி நல்லா இழுத்துடணும். இழுத்துட்டு அவ்வளோதான். இப்போ இந்த குடல்ல இருக்கிற இந்த பிளாக்கா இருக்குல்ல, கருப்பா, அதெல்லாம் வந்து சேறு, அந்த சேத்துல தான் இந்த மீன் இருக்கும். அதனால நான் கிளீனா பண்ணிடணும். அப்பதான், இல்லைன்னா அந்த குழம்பு வந்து குழம்புல பண்ணாலும் சரி, வறுத்து சாப்பிட்டாலும் கசக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் சாப்பிட முடியாது. இந்த ஓரத்தில் இருக்கிற இந்த இதெல்லாம் வந்து லைட்டாக இப்படி பிடுங்கி எடுத்துடணும், இந்த முள்ளெல்லாம். அப்பதான் வந்து அலசணும். இது பார்த்தீங்களா ரெட் கலர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இது மாதிரி ரெட்டா இருந்திருந்தா அந்த பிளாக்லாம் வந்து எடுத்துட்டேன் பாருங்க. இந்த பிளாக்லாம் எடுத்துட்டா தான் மீன் வந்து நல்லா, மீனெல்லாம் வந்து நல்லா டேஸ்டா இருக்கும், கசக்காது.
அதெல்லாம் வந்து அது ஒரு கழிவா அதெல்லாம் இல்ல அந்த பிளாக் வந்து என்ன அது அந்த பிளாக்
அந்த பிளாக் வந்து அந்த இந்த மீன், இந்த மீன் வந்து அந்த சேத்துங்கள இருக்கிறதெல்லாம் சாப்பிட, சேத்துல தான் இந்த மீன் உருவாகுறது.
கழிவா?
அதனால இந்த ஏரி மீனுன்றதால நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த பாருங்க எவ்வளோ செதை பாருங்க, இப்படி கல்லாட்டம் இருக்குது. ஃப்ரெஷ்ஷான மீன் இது, அதனால நல்லா இருக்குது பாருங்க. ஆனா இப்படித்தான் ஆயிடணும். நம்ம கிளீனா உள்ள பாருங்க, ஃபுல்லா ரெட் ஆயிடுச்சு. அந்த ரெட்டு இருக்கிற வர வரைக்கும் நம்ம அந்த பிளாக்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இது மாதிரி அலசி, ஓகே, இந்த மீன் ஃப்ரெஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த மீனுக்கு வருவோம். இந்த பாருங்க, எங்க பேத்தி எடுத்து கொடுக்குது இந்த மீனை பாருங்க.
போங்க.
எட்டாததையும் புரியாததையும் எல்லாவற்றையும் தெரிய வைத்தாங்க. இயேசுவே, அவர் இருக்கிறார்கள். நான் தொடர்ந்து அந்த சகோதரன் ஆண்டவர் இயேசு போய் அந்த தொந்தரவு செய்து அந்த வேலையை அமர்த்தபடி தந்த கிருபைகளுக்காக நன்றி அப்பா. அந்த ஓனர்கிட்ட கூட பேசுகிறீர் ஆண்டவரே. பேசி ஆண்டவர் இயேசு யாரும் அவ்வளவு சீக்கிரத்தை கொடுக்க மாட்டாங்க. ஆனா நீர் அந்த சகோதரத்தை பேசி அது அவர் மூலியமாக ஒரு சிறு ஆண்டவர் இயேசு சம்பளத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. பிள்ளையை குறித்து அவர்கள் சாட்சி சொல்லுகிறாய், நல்ல பையன் சாட்சி சொல்லுகிறார். அதே போல என் தேவனே அந்த கிஷோரை
சாப்பிடுமா.
வேலையை கற்று தேறினவனாய் அந்த கிஷோரை மாற்றுகிறார். அநேக பிள்ளைகளுக்கு இந்த குடும்பத்துக்கும் அந்த சாட்சி உள்ள பிள்ளையாய் கொண்டு தாய் தகப்பனுக்கு அந்த சகோதரிக்கு இப்பொழுது வருகின்ற ஊதியத்தை வல்லவற்றை அப்படியே தாய் தகப்பனுக்கு கொடுக்கும்படி தருவாய். அப்படியே அந்த குடும்பத்தை நீ ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. சபையில இருந்து வைத்ததுக்காக ஸ்தோத்திரம். என்னெல்லாம் கேட்கிறாங்களோ எல்லாவற்றையும் தந்து ஆசீர்வதிக்கிறேன்.
ஏன் அப்படியே டப்பால போட்டிருப்பானே, ஏன் அதில் போட்டு இதில் போட்டு.